அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம். பாரதி நினைவேந்தல் நிகழ்வை நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஜெர்மன் தமிழருவி வானொலியோடு இணைந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் ஒரு அங்கமாக பங்கு கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் பாரதியை நினைவு கூறும் வண்ணமாக அவருக்காக என்னுடைய கவிதை இரண்டு கவிதைகளை உங்கள் முன் வழங்க இருக்கின்றேன். நானும் நலமாக இருக்கிறேன். இன்றைக்கு பாரதியுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். அதோ வருகிறான் பாரதி. ஓடி விளையாடாமல் இணையத்தில் ஆடி, மன உளைச்சலால் மிகவும் வாடி, இதற்கு தீர்வு என்ன என்று தேடி, விழிமீது வழி வைத்து காத்து நிற்கும் குழந்தைகளே, தீர்வு காண அதோ வருகிறான் பாரதி. காணும் நிலமெல்லாம் ஆக்கிரமிக்கும் கள்ளர்களே, காணி நிலம் வேண்டும் என்றவன் வருகிறான். நல்லதை எண்ணாமல் எண்ணியது முடியாது. தெளிந்த நல்லறிவு இன்றி பாவங்கள் தீராது. உண்மையை உணர்த்த அச்சமின்றி அவன் வருகிறான். புதியன விரும்பி பெரிதினும் பெரிது கேள். மாற்றத்திற்கு வழிவிட்டு பூமியை இழந்திடேல். பூமியை காக்க அதோ வருகிறான் பாரதி. அறிவே தெய்வம் என அறியாத அறிவிலிகளே, எழில் கொஞ்சும் இயற்கை மாற்றி அமைத்த செயற்கை தோற்ற மயக்கங்களெல்லாம் அற்ப மாயைகளாய் மாற்றி அமைத்த மானிடா, உனக்கு பாடம் கற்பிக்க வருகிறான் பாரதி. கனவு மெய்ப்பட காரியத்தில் உறுதி கொண்டு கண் திறந்திட வருகிறான் எட்டயபுர எழுச்சி நாயகன். தளிர்களின் ஒளிபடைத்த கண்களுக்கு வழிகாட்ட திறன்பேசிகளை தூக்கி அடிக்க இதோ வருகிறான் பாரதி. தளிர்களின் ஒளிபடைத்த கண்களுக்கு வழிகாட்ட திறன்பேசிகளை தூக்கி அடிக்க இதோ வருகிறான் பாரதி. பாரதியே இளைஞர்களுக்கு சாரதி. அவன் வந்தால் வெற்றி உறுதி. இப்படி பாரதியை வா என்று அழைக்கிறோம். ஆனால் அவர் வந்தால் இன்றைக்கு அவரது நிலை என்ன? அதையும் தெரிந்து கொள்வோம். வராதே பாரதி வராதே. நீதான் பாரதி என்பதற்கு ஆதார் கேட்பார்கள், எங்கே போவாய்? நீதான் பாரதி என்பதற்கு ஆதாரம் கேட்பார்கள், எங்கே போவாய்? உன் கவியே உனக்கு ஆதாரம். எனக்கு தொழில் கவிதை என்றவன் நீ. வந்தால் உன் தொழிலையே மாற்றி விடுவார்கள். வராதே பாரதி. உன் கவிதையை தன் கவிதை என்று சொல்லி உன்னிடமே காப்பி அடித்துவிட்டு காப்பிரைட் கேட்பார்கள். அதனால் வராதே பாரதி, மீண்டும் வராதே.
தேடிச் சோறு நிதம் தின்று என்றாய். நல்லதை தேடி உண்பதே இல்லை. சோறு தின்பதே இழிவாய் போச்சே. பக்கெட் பிரியாணிகள் மலிந்து போச்சே. நேரத்திற்கு திங்காமல் உணவு கட்டுப்பாடு ஆச்சே. உணவகங்களில் உணவுகளை குப்பையில் குவிக்கலாச்சே. துரித உணவு கொண்டு தொப்பையை நிரப்பலாச்சே. துரிதமாக உடற்பயிற்சி மேற்கொண்டு அதை குறைக்கலாச்சே. துரித உணவு கொண்டு தொப்பையை நிறைப்பலாச்சே. துரிதமாக உடற்பயிற்சி மேற்கொண்டு அதை குறைக்கலாச்சே. இந்த நிலைகெட்ட மாந்தரை கண்டு உன் நெஞ்சு வெடிக்கலாச்சே. வந்தால் தாங்க மாட்டாய், வந்தால் தாங்க மாட்டாய், என் ஆவி துடிக்கலாச்சே. வராதே பாரதி வராதே. இந்த நினைவேந்தல் நாளில் உன்னை நினைவு கோருகிறோம். நீ வந்தால் மனம் தாங்க மாட்டாய். அதனால் வராதே பாரதி வராதே. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.